அது கடவுளாக இருந்தாலும் சரி, கற்பனை கதாபாத்திரமாக இருந்தாலும் சரி, இல்லை மனிதனாக இருந்தாலும் சரி, அரசியல், கல்வி, ஞானம், பொருளாதாரம், புவியியல், விஞ்ஞானம்னு எதை பற்றி சொன்னாலும் இல்லாத ஆர்வம் வீரத்தை பற்றி சொல்லும் பொழுது நமக்கு ஏற்படுவது இயல்பு தான். உதாரணமாக ராவணவதம், மகாபாரத யுத்தம், சூரசம்ஹாரம் இதை பற்றியெல்லாம் சொல்லும் பொழுது நம்மோட ஆர்வம் அதிகரிக்கிறது உண்மைதானே? ஆயிரத்துக்கும் மேற்பட்ட சிவாலயங்கள் இருந்தாலும், அந்த சிவாலயங்கள் பல புராணங்களை சொல்லி கொண்டிருந்தாலும் சிவபெருமான் வீரச்செயல் புரிந்த ஸ்தலங்கள் எட்டு உண்டு. இதை அட்ட வீரட்ட ஸ்தலம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் ஒரு ஸ்தலத்தை பற்றி தான் இன்றைய தேவார பாடல் பெற்ற ஸ்தலத்தில் தரிசிக்க போகிறோம். அனைவருக்கும் வணக்கம். Thedikandukonden பகுதிக்காக ganesh. மூவர் அருளி செய்த தேவார பாடல் பெற்ற ஸ்தலங்களின் வரிசையில் இன்றைய தரிசனம் இளம் கொம்பனையால் உடனுறை வீரட்டேஸ்வரர் திருக்கோயில், அட்டவீரட்ட ஸ்தலங்களில் ஒன்றான திருப்பறியலூர். திருவதிகை, திருக்கோயிலூர், திருக்கடையூர், வழுவூர், திருக்கொற்கை, திருக்கண்டியூர், திருவிற்குடி, அப்புறம் இந்த திருப்பறியலூர். இந்த எட்டு கோயில்களும் சிவபெருமான் வீரச்செயல் புரிந்த அட்ட வீரட்ட கோயில் அப்படின்னு அழைக்கப்படுது. அதில் நாம் தரிசிக்க போகிற பரியலூர் நான்காவது கோயில். வைத்தீஸ்வரன் கோயில் பக்கத்தில் தலைஞாயிறு அப்படிங்கிற ஊர் புராண பெயரில் கருப்பரியலூர் அப்படின்னு அழைக்கப்படுது. இப்போ தலைஞாயிறு அப்படின்னு அழைக்கப்பட்டாலும் அந்த பரியலூர் வேறு, இந்த திருப்பறியலூர் வேறு. இது மயிலாடுதுறை மாவட்டம் செம்பனார் கோயிலிருந்து காரைக்கால் போகிற பாதையில் செம்பனார் கோயிலிருந்து ஒரு கிலோமீட்டர் தொலைவில் வலது பக்கம் ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் சுற்றிலும் வயல்வெளிகளுக்கு நடுவில் இருக்குது இந்த கோயில். இப்போ இந்த கோயில் பரசலூர் அப்படின்னு அழைக்கப்படுது. செம்பனார்கோயில் மற்றும் அதை சுற்றி உள்ள பகுதிகளில் நான் சின்ன வயசில் ஓடி விளையாண்ட காலங்கள் உண்டு. பதினஞ்சு வருஷங்களுக்கு முன்பு வரை சிதில நிலையில் இருந்த இந்த கோயில் இப்போ எடுத்து சீராக கட்டி முடிக்கப்பட்டிருக்கு. இந்த கோயிலை சுற்றி இருக்கிற தேவார பாடல் பெற்ற ஸ்தலமான மயிலாடுதுறை, திருவிளநகர், செம்பனார்கோயில், ஆக்கூர், திருக்கடைமுடி, திருநனிப்பள்ளி இந்த கோயில்களெல்லாம் இல்லாத ஒரு சிறப்பு இந்த கோயிலுக்கு உண்டு. இந்த பகுதியிலேயே மேற்கு பார்த்த மூலவர் இருக்கிற கோயில் இது மட்டும்தான். சமீபத்தில் எழுப்பப்பட்ட மேற்கு பார்த்த ஐந்து நிலை ராஜகோபுரம், ராஜகோபுரத்துக்கு வலதுபுறம் திருத்தி அமைக்கப்பட்ட தீர்த்த குளம்.
முதல் பிரகாரம் அழகான நந்தவனத்தோடு இருக்குது. இரண்டாவது பிரகாரத்தில் பழமையான அற்புத சிற்பங்களோட கூடிய பிரகாரம். பார்வதியுடைய தந்தையான தக்ஷன் தன்னுடைய மருமகனான சிவபெருமானை எதிர்த்து கொண்டு அவருக்கு உண்டான மரியாதையை தராமல் அவர் நடத்திய யாகத்திற்கு சிவபெருமான் எவ்வளவு தடுத்தும் கேட்காம தன்னுடைய தந்தை நடத்தும் யாகத்திற்கு செல்கிறார் பார்வதி. தந்தை நடத்தும் இந்த யாகத்திற்கு பார்வதி எதுக்கு போனாங்க? யாகத்தை பார்த்து ரசிக்கவா? இல்லை, தன்னோட கணவனுக்கு தர வேண்டிய உரிய மரியாதையை உரிமையும் தரவில்லையே ஏன் அப்படின்னு கேட்பதுக்கு தான். அதை கேட்க சென்ற பார்வதியை மட்டுமில்லை, சிவபெருமானையும் சேர்த்தே அவமானப்படுத்தி அனுப்பினான் தக்ஷன். இதை அறிஞ்சி கோபம் கொண்ட சிவபெருமான் யாகம் நடத்தும் இடத்துக்கு சென்று எந்த ரூபத்தில் சென்றார்? வீரபத்ரன் ரூபத்தில் சென்றார். சிவபெருமானோட அறுபத்தி நாலு ரூபங்களில் இந்த வீரபத்திரர் ரூபம் விசேஷமானது. ஊருக்கு வெளியே இருக்கிற காவல் தெய்வமான ஐயனார், வீரபத்திரர் இவங்கெல்லாம் இவருடைய ரூபத்தின் சாயல் கொண்டு வந்தவங்க தான். செங்கல்பட்டு பக்கத்தில் இருக்கிற சிங்கப்பெருமாள் கோயில் பக்கத்தில் அனுமந்தபுரம் கோயில் மூலவராக இந்த வீரபத்திரரை தரிசனம் பண்ணலாம். வீரபத்திரராக சென்று தக்ஷனை தூக்கி போட்டு பந்தாடினார். கடைசியில் தக்ஷனின் தலையை பறித்து எடுத்தார். ஆட்டோட தலையை தக்ஷனுக்கு வைத்தார். தக்ஷனோட தலையை பறித்ததால் இந்த ஊருக்கு பரியலூர் அப்படின்னு பெயர் வந்தது. தக்ஷன் மட்டுமில்லை, இந்த யாகத்தில் கலந்து கொண்ட சூரியன், சந்திரன், அஷ்டதிக்கு பாலகர்கள், தேவாதி தேவர்கள் அப்படின்னு அனைவரையும் தண்டித்தார். சூரியனுக்கு பற்கள் உடைஞ்சது, தேவர்களுக்கு எலும்புகள் நொறுங்கின. இந்த புராண வரலாற்றை பற்றிய சிற்பங்கள் எல்லாமே இந்த பிரகாரத்தில் பார்க்கலாம். திருவாசகத்தில் திருவுந்தியார் அப்படிங்கிற பாதத்தில் சிவபெருமானோட இந்த வீரச் செயல்களை பற்றி சொல்லியிருப்பார் மாணிக்கவாசகர். முதல் நாலு பாடல்கள் திருவதிகையில் நடந்த திரிபுரம் எரித்த வீரச்செயலை பற்றி சொல்லப்பட்டிருக்கும். மீதமுள்ள அனைத்து பாடல்களுமே இந்த திருப்பறியலூரில் நடந்த சம்பவத்தை பற்றி தான் சொல்லப்பட்டிருக்கும். சாடிய வேள்வி சரிந்திட தேவர்கள் ஓடினார்கள். ஆவா திருமால் அவிர்பாகம் கொண்டு அன்று சாவாது இருந்தான். வெய்யவன் அங்கி விழுங்கத் திரட்டிய கையை தரித்தான். வெஞ்சின வேள்வி வியாத்தினர் தலை துஞ்சிய வாபாடி ஆட்டின் தலையை விதிக்கு தலையாக குட்டியவன் பாடி உந்தி பர. நாமகள் நாசி சிரம் பிரமன் பட சோமன் முகம் தெரித்து சூரியனார் தொண்டை வாயினில் பற்களை வாரி நெரித்தவார் உந்தி பர அப்படின்னு இந்த பாடல்கள் முழுக்கவே இந்த ஸ்தல புராணத்தை பற்றியே பாடப்பட்டிருக்கும்.
இவ்வளவையும் செய்த இந்த வீரபத்திரர், இந்த கோயிலோட அதிபதியான வீரபத்திரர் தெற்கு நோக்கி இங்கு பஞ்சலோக மூர்த்தமாக காட்சி கொடுக்கிறாரு. வீரபத்திரரையும் தாண்டி நேரே உட்செல்ல மேற்கு பார்த்த நிலையில் இந்த கோயிலுடைய மூலவரான வீரட்டேஸ்வரரை தரிசனம் செய்யலாம். இறைவன் இது போன்ற வீர செயல் புரிந்த கோயில்களை நமக்கு சொல்வது என்ன? பெண்ணாசை, மண்ணாசை, இந்த முடிவு அழிவு நிச்சயம். இதை சொல்வது தான் மகாபாரதம். சிவபெருமானுக்கே பிடித்த சிவபக்தனாக இருந்தாலும் சரி, தான் என்ற ஆணவமும் பெண்ணாசையும் அழிவுக்கு வழிவகுக்கும். இதை சொல்வது தான் ராமாயணம். காமம், குரோதம், லோபம், மோகம், மதம், மார்ச்சியம் இந்த அனைத்தும் நம்ம கட்டுப்பாட்டில் இருக்கும் வரை நமக்கு வெற்றி எல்லையை தொடும். இதில் ஏதாவது ஒன்று நம்மளோட கட்டுப்பாட்டை மீறி அது நம்ம கட்டுப்பாடு செஞ்சால் நாம் அடைஞ்ச வெற்றி நம்ம கிட்ட இருந்து பறிக்கப்படும். இந்த தத்துவத்தை தான் ஒவ்வொரு கோயிலும் சொல்லிக்கிட்டு இருக்கு. மலைகளுக்கெல்லாம் அதிபதியான பர்வதராஜனான தக்ஷன், அவனை சிவபெருமான் அழிக்கலை. தலையில் இருந்த அவனது அகங்காரத்தை எடுத்து மலையில் மேய்ந்து கொண்டிருக்கும் ஆட்டோட தலையை வச்சு சிறுமப்படுத்தி விட்டார். இது மனுஷங்களுக்கும் அப்பட்டமாக பொருந்தும். தான் என்ற கர்வம், ஆணவம், அகங்காரமும் நம்ம சிறுமப்படுத்திவிடும். இதைத்தான் நமக்கு சொல்லாமல் சொல்லிக் கொண்டிருக்கிறது இந்த திருப்பறியலூர். மீண்டும் வேறொரு தேவார பாடல் பெற்ற ஸ்தலத்தில் சந்திக்கிறேன்.